ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஐக்கிய அரபு அமீரகம், ஓமன், கத்தார் போன்ற மத்திய கிழக்கு நாடுகளை விட இந்தியாவில் தற்போது தங்கம் விலை குறைவாகவே உள்ளது. வழக்கமாக இந்த நாடுகளில் எல்லாம் தங்கம் விலை குறைவாகவே இருக்கும். ஆனால் தற்போது இந்தியாவை விட விலை அதிகரித்து இருப்பது என்பதை பற்றி பார்க்கலாம். தங்கம் விலை வரலாறு காணாத உச்சத்தை தொட்டு கடந்த சில தினங்களாகவே குறைந்து வருகிறது. இது நகை பிரியர்களுக்கு கொஞ்சம் ஆறுதல் கொடுத்துள்ளது. ஆனாலும் விலை குறைவு என்பது தற்காலிகமானது எனவும் மீண்டும் விலை உயர வாய்ப்பு உள்ளதாக அத்துறை நிபுணர்கள் சொல்லும் கருத்தாகவே உள்ளது. எது எப்படியோ கடந்த சில நாட்களாக தங்கம் விலை ஏற்ற இறக்கமாக இருந்து வருவது கொஞ்சம் ஆறுதல் கொடுப்பதாக அமைந்துள்ளது. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். பொதுவாக தங்கம் விலை இந்தியாவில் அதிகமாக இருப்பதால் வெளிநாடுகளுக்கு சென்றால் குறைந்த விலையில் தங்கம் வாங்கிக் கொள்ளலாம் என பலரும் நினைப்பார்கள். குறிப்பாக வரி இல்லாத மத்திய கிழக்கு நாடுகளுக்கு சென்று தங்கம் வாங்கினால் பார்சலில் இருக்கும் பணம் மிச்சப்படும் என்று பலரும் முன்பு நினைப்பதுண்டு. ஆனால் மத்திய கிழக்கு நாடுகளை விட தற்போது இந்தியாவில் தங்கம் விலை குறைவாக உள்ளது. ஐக்கிய அரபு அமீரகம், கத்தார், ஓமன் மற்றும் சிங்கப்பூர் போன்ற நாடுகளை விட இந்தியாவில் தங்கம் விலை தற்போது குறைவாக தான் உள்ளதாம். நவம்பர் பதினாறாம் தேதி நிலவரத்தின்படி இந்தியாவில் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் விலை பத்து கிராம் எழுபத்தி அஞ்சாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதாக விற்பனையானது. டுவெண்ட்டி டூ கேரட் தங்கம் விலை அறுபத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி ஐம்பதாக விற்பனையானது. எயிட்டீன் கேரட் தங்கம் விலை ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி நாற்பதாக இருந்தது. அதே நாளில் ஓமனில் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் விலை பத்து கிராம் எழுபத்தி அஞ்சாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணாக உள்ளது. கத்தாரில் எழுபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி மூணாக இருந்தது. கத்தாரிலும் தங்கம் விலை கணிசமான அளவு உயர்ந்துள்ளது. டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் விலை நூறு கிராம் ஏழு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாக உயர்ந்துள்ளது. ஒரே நாளில் இருபத்தி அஞ்சாயிரத்தி நானூத்தி எழுபது ரூபாய் உயர்ந்துள்ளது. டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் விலை பத்து கிராம் எழுபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி மூணாக உயர்ந்துள்ளது. சிங்கப்பூரிலும் தங்கத்தின் விலை இந்தியாவை விட அதிகமாகவே உள்ளது. சிங்கப்பூரில் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கத்தின் விலை பத்து கிராம் எழுபத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி ஐந்தாக உள்ளது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு நூறு கிராம் தங்கத்தின் விலை ஏழு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாக உள்ளது. பத்து கிராம் சில்லறை விற்பனையில் எழுபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி நாலாக உள்ளது.
வரி இல்லாத காரணத்தால் தங்கம் விலை இந்தியாவை விட குறைவாக இருக்கும் என்பதால் இந்த பகுதிகளுக்கு சென்றால் நகை வாங்க நகை பிரியர்கள் விருப்பம் காட்டுவார்கள். ஆனால் தற்போது தலைகீழாக இந்தியாவை விட தங்கம் விலை ஏன் உயர்ந்திருக்கிறது என்று பார்த்தால் புவிசார் அரசியல் பதற்றமே காரணம் என பொருளாதார நிபுணர்கள் சொல்லும் கருத்தாகவே உள்ளது. இஸ்ரேல் போர் காரணமாக தங்கம் மீதான முதலீடு மத்திய கிழக்கு நாடுகளில் அதிகரித்துள்ளது. இதன் காரணமாகவே தங்கம் மற்றும் வெள்ளி விலையானது உயர்ந்துள்ளது.